Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மஹிந்தவின் மகனுக்கு எதிராக நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. நாட்டை நாசமாக்கிய அரசியல்வாதிகள் எதிர்ப்பு பேரணியை மறுக்கும் பொன்சேகா. அரசாங்க மானியங்கள் முடிவுக்கு வர வேண்டும் நிலைப்பாட்டை அறிவித்த ஹந்துன்னெத்தி. தீப்பெட்டி தொழிற்சாலையொன்றில் திடீரென தீப்பரவல். அரச நிதி மோசடி அடுத்ததாக சிக்கப்போகும் பசில். கொழும்பு ஐஸ் போதைப் பொருட்களுடன் பெண் உட்பட நான்கு பேர் கைது. பெண்ணின் மோசமான செயல். அம்பாறையில் படுகொலை செய்யப்பட்ட ராணுவ சிப்பாய். நாளைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் சமர்ப்பிப்பு. யாழில் காணாமல் போன பெண் பிள்ளை பெற்றோர் போலீசில் முறைப்பாடு. தொடர்பான விரிவான செய்திகள். யோசித ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டியான டெய்சி பொரெஸ்ட் ஆகியோருக்கு எதிராக சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை நவம்பர் பனிரெண்டாம் தேதி விசாரணைக்கு அழைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. குறித்த உத்தரவானது இன்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு மேல் நீதிமன்ற நீதிபதி உதேஷ் ரணதுங்க முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது முறைப்பாடு தரப்பால் இந்த வழக்கு தொடர்பான சில ஆவணங்கள் பிரதிவாதிகள் தரப்பினரிடம் கையளிக்கப்பட்டது. சமர்ப்பிக்கப்பட்ட விடயங்களை கருத்தில் கொண்ட நீதிபதி எதிர்வரும் நவம்பர் பனிரெண்டாம் தேதி இந்த வழக்கை விசாரணைக்கு முந்தைய மாநாட்டிற்காக அழைக்குமாறு உத்தரவிட்டார். சுமார் எழுபத்தி மூன்று மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்களையும் உடைமைகளையும் தவறான முறையில் பெற்றதன் மூலம் பணமோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் குற்றம் இழைத்ததாக குற்றம் சாட்டி யோசித ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டி டெய்சி ஃபாரஸ்ட் ஆகியோருக்கு எதிராக சட்டமா அதிபர் இந்த வழக்கை தாக்கல் செய்திருந்தார். இந்த நாட்டை நாசமாக்கிய தரப்புகள் இணைந்து நடத்தும் நுகேகொடை கூட்டத்தில் பங்கேற்கும் அளவுக்கு தான் முட்டாள் அல்ல என முன்னாள் ராணுவ தளபதி பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் மீண்டும் ஆட்சி பீடம் ஏறுவதற்கு இடமளிக்க கூடாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். srilanka பொதுஜன பெரமுன, ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் srilanka சுதந்திர கட்சி உட்பட மேலும் சில கட்சிகள் இணைந்து நுகேகொடையில் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி முன்னெடுக்கவுள்ள அரசாங்க எதிர்ப்பு பேரணி தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே பொன்சேகா இந்த கருத்தினை தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், எதிரணி தரப்பில் உள்ள கட்சிகளின் அரசியல் நடவடிக்கையானது நாடு மற்றும் நாட்டு மக்களுக்கு நன்மை பயக்கும் வகையில் அமையவில்லை. அதனால் தான் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது அந்த முகாமில் இருந்து வெளியேறிவிட்டேன். எனவே மீண்டும் எதிரணி கூட்டணிக்குள் செல்லும் அளவுக்கு நான் முட்டாள் கிடையாது. எதிரணி தரப்பில் உள்ளவர்கள் ஆட்சிக்கு வரக்கூடாது என பிரார்த்திக்கின்றேன். நிராகரிக்கப்பட்டவர்களுக்கு மக்கள் மீண்டும் ஆணை வழங்கக்கூடாது. இதேவேளை தமது தரப்பில் உள்ள குறைகளை ஆளுங்கட்சியும் நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். அவ்வாறு இல்லையேல் மக்களை எதிர்ப்பு சந்திக்க நேரிடும் எனவும் பொன்சேகா தெரிவித்துள்ளார். தனது அரசாங்கம் எப்போதும் நிவாரணங்களை விநியோகிப்பதை மையமாக கொண்டு ஆட்சிக்கு வரவில்லை என்று தொழில்துறை அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார். மேலும் நிவாரணப் பொருட்களை விநியோகிப்பதை ஒரு அரசியல் முழக்கமாக தாம் மாற்ற விரும்பவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், நாட்டின் நலத்திட்ட மானியங்கள் முடிவுக்கு வரும்போது மகிழ்ச்சி அடைவேன். ஆனால் அவற்றை வலுக்கட்டாயமாக அகற்ற வேண்டிய அவசியமில்லை. நலத்திட்டங்கள் மூலம் திருப்திப்படுத்தலை முடிவுக்கு கொண்டுவர ஒரு குறிப்பிட்ட திட்டம் வகுக்கப்பட வேண்டும். ஒரு சமூகமாக நாம் திருப்திப்படுத்தலை பெறுகின்றோம் என்று சொல்ல வெட்கப்பட வேண்டும். அத்தோடு திருப்திப்படுத்தலை நாடுவது சட்டபூர்வமாக பிச்சை எடுப்பது போன்றது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கண்டி பல்லேகலையில் உள்ள தீப்பெட்டி தொழிற்சாலை ஒன்றில் திடீரென தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. குறித்த தொழிற்சாலை ஒன்றில் நேற்று இரவு திடீரென தீப்பரவி தொழிற்சாலை முழுவதும் பற்றி எரிந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தொழிற்சாலை முழுவதும் பற்றி எரிந்ததில் அந்த பகுதி முழுவதும் பரபரப்பான சூழல் உருவானது. பற்றி எரிந்த தீயை கட்டுப்படுத்த கண்டி தீயணைப்பு படையின் மூன்று தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. தீ விபத்தில் உயிர் சேதங்கள் ஏதேனும் ஏற்பட்டிருந்ததாக தகவல் தெரியாகவில்லை. எனினும் தொழிற்சாலை முழுவதும் பற்றி எரிந்துள்ளதால் பலத்த சேதம் ஏற்பட்டதாக அவதானிக்க முடிந்துள்ளது. தீ விபத்து தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச அரச நிதியை தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. பசில் ராஜபக்ச இரண்டாயிரத்தி பத்து முதல் இரண்டாயிரத்தி பதினைந்து வரையான காலப்பகுதியில் ஒரு பில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான நிதியை தவறாக பயன்படுத்தியுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கையூட்டல், ஊழல் மற்றும் விரயத்துக்கு எதிரான பிரஜைகள் சக்தி அமைப்பின் தலைவர் காமந்த துஷார இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இந்த முறைப்பாட்டுக்கு அமையவே இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அரச வளங்கள் முறைகேடாக பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் விவரங்கள் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவினால் நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழுவின் இறுதி அறிக்கையில் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி இரண்டாயிரத்தி பத்து ஜூன் முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு நவம்பர் மாத காலப்பகுதியில் பசில் உள்நாட்டு பயணங்களுக்காக வான்படை வானூர்திகளை பயன்படுத்தியதாகவும் மகனேகும திட்டத்தில் இருந்து சுமார் பதினாறு கோடி செலவழித்ததாக கூறப்படுகிறது. அத்துடன் பாதுகாப்புக்காக பயன்படுத்தப்பட்ட மூன்று சொகுசு வாகனங்கள் உட்பட ஜனாதிபதி செயலகத்திற்கு சொந்தமான பதினான்கு வாகனங்கள், பதினோரு ஏனைய வாகனங்களை பயன்படுத்தியதன் மூலம் அரசுக்கு அறுபத்தி ஒரு கோடி ரூபாவுக்கும் அதிக நட்டம் ஏற்பட்டுள்ளதாக முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி பத்து ஜனவரி பத்தாம் திகதி முதல் இரண்டாயிரத்தி பதினைந்து ஜனவரி பத்தாம் திகதி வரை அறுபத்தி நான்கு கடற்படை வீரர்களும் மற்றும் எண்பத்தி நான்கு இராணுவ வீரர்களும் அவரது தனிப்பட்ட பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்டதாகவும் அவர்களது சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளுக்காக இருபத்தி ஆறு கோடிக்கும் அதிக ரூபாய் அரச நிதியிலிருந்து செலவிடப்பட்டதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கொழும்பு மகரகம பகுதியில் களனி போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் ஒரு பெண் உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து ஒன்றரை கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் அறுநூற்றி எண்பது கிராம் ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் தெரிவித்துள்ளது. அம்பாறை மகாஓயா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பொரப்பல பிரதேசத்தில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ராணுவ சிப்பாய் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை சம்பவம் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்றுள்ளது. மின்னேரியா ராணுவ முகாமில் கடமையாற்றிய ராணுவ மகாஓயா சமகிபுர பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதுடைய ராணுவ சிப்பாய் கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, மேற்படி ராணுவ சிப்பாய் மின்னேரியா படைப்பிரிவில் கடமையாற்றும் ராணுவ சிப்பாயின் மனைவியுடன் நீண்ட காலமாக தகாத உறவில் இருந்துள்ளார். நேற்று இரவும் மேற்படி ராணுவ சிப்பாய் ரசாக ராணுவ சிப்பாயின் மனைவியுடன் ஒன்றாக இருந்துள்ளார். இதன் போது வீட்டுக்கு சென்ற கணவரான ராணுவ சிப்பாய் தனது மனைவியுடன் ஒன்றாக இருந்த ராணுவ சிப்பாயை கூரிய ஆயுதத்தால் தாக்கி படுகொலை செய்துள்ளார். இவ்வாறு ஒரு பெண்ணின் தவறான செயல் நடத்தையினால் ஒரு கொலை நடந்தேறியுள்ளது. இதனையடுத்து முப்பத்தி நான்கு வயதுடைய சந்தேகமான ராணுவ சிப்பாய் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மகாஓயா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு, அதாவது வரவு செலவு திட்ட உரை நாளை இடம்பெறவுள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராகிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளை மாலை ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பை சமர்ப்பிக்க உள்ளார். அதன்படி வரவு செலவு திட்ட இரண்டாவது வாசிப்பு மீதான விவாதம் நவம்பர் மாதம் எட்டாம் திகதி முதல் ஆறு நாட்கள் இடம்பெறவுள்ளது. இரண்டாவது வாசிப்பின் வாக்கெடுப்பு பதினான்காம் திகதி வெள்ளிக்கிழமை பிற்பகல் ஆறு மணிக்கு நடத்தப்படவுள்ளது. குழு நிலை விவாதம் நவம்பர் மாதம் பதினைந்தாம் திகதி முதல் பதினேழு நாட்கள் நடத்தப்படவுள்ளது. மூன்றாவது வாசிப்பின் வாக்கெடுப்பு டிசம்பர் மாதம் ஐந்தாம் திகதி பிற்பகல் ஆறு மணிக்கு நடத்தப்படவுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் தமது மகளை காணவில்லை என சுன்னாக போலீஸ் நிலையத்தில் பெற்றோர் நேற்றைய தினம் புதன்கிழமை முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளனர். வீட்டில் இருந்து புறப்பட்ட தமது பெண் பிள்ளை வீடு திரும்பவில்லை எனவும் அவரை யாராவது கடத்தியிருப்பார்கள் என்ற சந்தேகம் இருப்பதாகவும் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாட்டில் பெற்றோர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் சுன்னாக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியை தொடர்பு கொண்டு கேட்டபோது வீட்டில் இருந்து சென்ற பெண்ணை காணவில்லை என முறைப்பாடு ஒன்று கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அது தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.